Hello friends, இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப அருமையான சத்தான சுவையான கிரேவி ரெசிபிங்க. கறி குழம்பும் மிஞ்சும் சுவையில் கடலை குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த கடலை குழம்பு பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. குக்கரில் 5 விசில் தாங்க, 10லேருந்து 15 நிமிடத்தில் டக்குன்னு கம கமன்னு ரெடி ஆகிடுங்க. இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான கடலை குழம்பை பார்க்கலாம். இப்போ கடலை குழம்பு செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் அரை மூடி அளவுக்கு தேங்காவை துருவிட்டு சேர்க்குறேன். இதில் 1 டீஸ்பூன் கசகசா, ஒரு 10 முந்திரி சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு கொஞ்சமாக 1/4 டம்ளர் தண்ணி விட்டு இது நல்லா பேஸ்ட்டாக நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த தேங்காய் பேஸ்ட்டை தனியாக ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே மிக்சி ஜாரில் 10 பல்லு பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 3 பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் 2 சேர்த்துருக்கேன். இது தண்ணி விடாமல் நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு, இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே குக்கரில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் இதில் கொஞ்சமாக அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது எல்லாம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாம் ஓல் கரம் மசாலா பொரிஞ்சதும் இதில் நம்ம அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டு சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மிதமான தீயிலே ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்க விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளியுடைய பச்சை வாசனை போய் நல்லா வதங்கி எண்ணெய் மேலே தெளிஞ்சு நிற்கிது பாருங்கள். இந்த டைமில் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். 1.5 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் 100 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை சேர்த்துருக்கேன். கடலையை வந்து 6 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கேன். ஊற வச்ச கடலையை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ கடலையை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் நம்ம தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் கசகசா முந்திரி பேஸ்ட்டை சேர்க்குறேன். இந்த பேஸ்ட்டு சேர்க்கும் போது அடுப்பு சிம்மில் வச்சுடுங்க. சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா அடி பிடிக்கும் முந்திரிலாம் சேர்த்துக்கிறதுனால. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாங்க. 400 ml தண்ணி சேர்க்குறேன். 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கலாம். தேங்காய் முந்திரி கசகசாலாம் சேர்த்துக்கிறதுனால கிரேவி நல்லா திக்காகும். அதனால் தண்ணி ஜாஸ்தியாகவே சேர்த்துக்குங்க. இப்போ 2 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்குங்க. 1.5 டீஸ்பூன் உப்பு சேர்த்த வீடியோ வந்து ஸ்கிப் ஆகிடுச்சுங்க. உப்பு சேர்த்து நல்லா இது போல் கொதிக்க விட்டுருக்கேன் ஒரு நிமிஷம். இப்போ கொதிக்கிற டைமில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். மிதமான தீயிலே 5 விசில் விட்டுடலாங்க. இப்போ 5 விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அணங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. நம்மளுடைய கடலை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கறி குழம்பு மிஞ்சும் சுவையில் கடலை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மூடியை ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ ஒரு வாசங்க, வீடு ஃபுல்லாக ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி இதில் கொஞ்சமாக மல்லித்தழையும் கருவேப்பிலையும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த கடலை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், சாதத்துக்கெல்லாம் போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த கடலை குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம். Thank you.